வணக்கம், big topic with Karthick MaayaKumar. NASA ஏதோ புதிய கிரகம் கண்டுபிடிச்சிருச்சாமே, அங்கேதான் நீர் ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்களே, உண்மையா அப்படின்னு பல பேரும் கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களே. உங்க கேள்விகள் எல்லாத்துக்கும் தெளிவான பதிலாக தான் இந்த தொகுப்பு அமைய போது. நிகழ்ச்சியில் போகலாம். The most common molecules in the universe is water. அதாவது நீர் இருக்குல்ல, இதுதான் உயிரோட ஆதாரமே. சாப்பாடு இல்லாமல் கூட நாம் சில நாட்கள் தாண்டிட முடியும். ஆனால் தண்ணி இல்லாமல் ரொம்ப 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 கஷ்டம். தண்ணீர் அப்படின்றதான் ஒவ்வொரு உயிருக்கான மூலாதாரமே. அப்பேற்பட்ட நீர் நம்ம பூமியில் மட்டும்தான் இருக்கா, இல்லை மற்ற கிரகங்களில் ஏதாவது இருப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னா நீர் இருந்ததற்கான ஆதாரமாச்சு அந்த கிரகங்களில் தடமாக இருக்கா? இப்படி பலதரப்பட்ட ஆய்வை முன் வச்சு தான் நிறைய உலகளாவிய ஆய்வாளர்கள் தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பூமியை தாண்டி வேற கிரகத்தில் தண்ணீர் இருக்கா இல்லையானதை கண்டுபிடிக்கிறதுக்காக. ஏன்னா அங்கே தண்ணீர் இருக்குன்ற விஷயம் உறுதியாயிடுச்சுன்னா ஒன்று ஏற்கனவே அங்கே உயிர்கள் வாழ்ந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா இப்போவும் உயிர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அப்படி இதுவும் இல்லைன்னா ஃப்யூச்சரில் மனுஷன் அந்த கிரகத்தில் குடியேறா அப்படின்னா அவனுக்கு நீர் ஆதாரம்ன்றது அங்கேயே இருக்கும். ஸோ அவன் தொடர்ந்து வாழ முடியும். இப்போ ஏற்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு கிரகத்தில் தண்ணீர் இருக்குது அப்படின்னா அதுக்கான சாத்தியமாக அமையும். இதை சார்ந்த தேடல் இருக்குல்லங்க, இதில் பலதரப்பட்ட கிரகங்கள் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இதில் ஒன்றா கடந்த 2017வது வருஷம் GJ 9827d அப்படின்ற கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலாக இந்த கிரகம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதா பல பேர் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா 2024 கண்டுபிடிக்கப்பட்ட கிரகம் இல்லை, இது 2017 கண்டுபிடிக்கப்பட்ட கிரகம். இதை கண்டுபிடிச்சது நன் அதர் தென் nasa தான். நாசாவோட கெப்லர் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, அதை வச்சு தான் இப்போ ஏற்பட்ட கிரகத்தை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது பூமியிலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 97 லைட் இயர்ஸ் அவேங்க. அவ்வளோ தூரம் 97 ஒளி ஆண்டுகள் தாண்டி இருக்கு இந்த கிரகம். இங்கே இன்னர் பிளான்ஸும் இருக்கு. அதாவது சூரியனை ஒரு கிரகம் சுற்றி வரும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம சூரிய குடும்பம் அப்படி ஆனது தானே. இதே மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் இந்த குறிப்பிட்ட 2017 கண்டுபிடிக்கப்பட்ட கிரகம் சொன்ன பார்த்தீங்களா, இது அமைஞ்சிருக்க பகுதியில் இருக்குங்க. இந்த GJ 9827d அப்படின்றது ஒரு கிரகம். ஆனால் அது சுற்றி வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை மையமாக வச்சுக்கிட்டு. அந்த ஒரு விஷயம்தான் ஒரு நட்சத்திரம். அது ஒரு ரெட் வார்ஃப் ஸ்டாருங்க. இப்போ நம்ம பூமி எப்படி சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு, இதே மாதிரி அந்த கிரகம் GJ 9827 நட்சத்திரத்தை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. நான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குன்னு குழம்பிடாதீங்க. இந்த ஸ்டாரோட பேர் இருக்குல்ல, இது முடிகிற இடத்துல டி வந்துச்சுன்னா அது அந்த கிரகத்தை குறிப்பிட்டதா மாறிடும். அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தை அந்த கிரகம் சுற்றி வர்றதுனாலேயே அந்த நட்சத்திரத்தோட பேரையே வச்சுட்டு கூட டின்ற எழுத்தை மட்டும் சேர்த்துருப்பாங்க. அவ்வளோதான் மக்கள்.
இந்த நட்சத்திரத்தை இந்த GJ 9827d கிரகம் சுற்றி வருதுல, இதுக்கு எடுத்துக்கிற காலம் பார்த்தீங்கன்னா 6.2 நாட்கள் மட்டும்தான். நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குது? ஒரு வருஷமா கரெக்டா? ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இந்த நட்சத்திரத்தை இந்த கிரகம் சுற்றி வர 6.2 நாட்களே போதுமானது. அப்போ எவ்வளோ வேகமாக அது சுற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனால் ப்ரோ ரியல் பிக்கா இது, ஏதோ அவ்வளோ ஒளியாண்டுகள் தாண்டி இருக்குன்னு சொன்னீங்க அவ்வளோ தூரத்தில், அப்புறம் எப்படி இவ்வளோ கிளியர் கட்டாக ஃபோட்டோ எடுக்க முடியும் கேட்டிங்கன்னா, மக்களே குழம்பாதீங்க, இது அந்த ஃபோட்டோ கிடையாது. இது ஒரு ஆர்டிஸ்ட் கான்செப்ட்னு சொல்லலாம். அதாவது இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு கற்பனையாக ஆய்வாளர்கள் மூலமாக இன்புட்ஸ் கொடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படம். நம்ம பூமி இங்கே இருக்குன்னா அந்த குறிப்பிட்ட புதிய கிரகம் சொன்ன பார்த்தீங்கன்னா அது அமைஞ்சிருக்க இடம் இந்த இடம் தான், இந்த GJ 9827d. இதெல்லாம் ரைட்டு ப்ரோ, 2017 கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எதுக்காக இப்போ நம்ம இதை பற்றி 2024 பேசிக்கிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய பிரேக் த்ரூ இப்போ நடந்திருக்குங்க. NASA அசிஸ்டல் நிகழ்த்திருக்க கண்டுபிடிப்பு தான் இப்போ. என்னன்னா, பூமிக்கு அருகில் முத முறையாக ஒரு கிரகத்தில் நீர் இருப்புன்றது வேப்பர் ஃபார்மெட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியே சில கிரகங்கள் சார்ந்து நீர் இருப்பு தடயங்கள் இருந்ததா சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் பூமிக்கு மிக அருகில்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் தான். அவ்வளோ ஒளியாண்டுகள் உங்களுக்கு பெருசாக தெரியல, பட் மற்ற ஃபைண்டிங்ஸோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இதுதாங்க பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. இந்த GJ 9827d அட்மாஸ்பியரில் water vapor இப்போ டிடெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதோட டேட்டாஸ் இருக்குல்ல, அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை டிடெக்ட் பண்ண ஆய்வாளர்களே இப்போ உலகத்துக்கு பயங்கரமாக வெளியிட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு water vapor அந்த அட்மாஸ்பியர்ல இருக்குன்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு கண்டுபிடிப்பு ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுன்னே சொல்லலாம். அட்மாஸ்பியரிக் டிடென்ஷன் சார்ந்து நிகழ்த்தப்படுற முதல் கண்டுபிடிப்பு இதுதான். அதாவது நம்ம வளிமண்டலம் டேர்ம் பண்றோம் பாருங்க, அது அட்மாஸ்பியர் மேற்பரப்பு சார்ந்து. இது மாதிரி ஒரு கிரகத்தோட மேற்பரப்பு சார்ந்து அதோட அட்மாஸ்பியர்ல இந்த water vapor இருக்கிற விஷயம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. water வேப்பர்னா குழம்பிடாதீங்க. நம்ம பூமியை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். கடல் நீர் ஆவியாகுதா, அதுக்கப்புறம் மழை பொழிவு ஏற்படுது. இதே மாதிரி அந்த குறிப்பிட்ட கிரகத்துல இருக்க நீர் ஆவியாகி அது மேல தங்கம் சின்ன சின்ன தடயங்களை திட்டு திட்டா இருக்கும் பாருங்க, அதான் வேப்பர்னு சொல்றோம் நம்ம. இது போல தடத்தை தான் இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக டிரான்சிட் நடக்கும் பார்த்தீங்களா, இதன் போது ஏற்படுற நிறமாலை அடிப்படையில் தான் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கு. தெளிவாக சொல்கிறேன், டிரான்சிட்னா இப்போ ஒரு கிரகம் இங்கே இருக்குது, இங்கே தான் அதோட மையம், it means அந்த நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை அந்த கிரகம் சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் டிரான்சிட்னு சொல்லுவோம். இப்படி ஒரு சுற்று சுற்றி வந்துருச்சுன்னா ஒரு டிரான்சிட் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இது போல் சுற்றி வர்றப்ப நிறமாலைன்றது நேர்த்தியாக ஏற்படுற ஒன்று தான். இந்த நிறமாலை பேஸ் பண்ணி தான் இந்த டெலஸ்கோப் இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக இன்புட்ஸை எடுக்கும். அந்த இன்புட்ஸை அப்படியே ஏர்த்துக்கு அனுப்பும். இங்கே ஏர்த்தில் இருக்க ஆய்வாளர்கள் அதை ஃபுல்லாக டேட்டாஸை பகுப்பாய்வு பண்ணி ஃபைண்டிங்கை முன் வைப்பாங்க. அப்படி முன் வச்சிருக்க ஃபைண்டிங் தான் water vapor இந்த கிரகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கண்டுபிடிப்பு மூலமா, அதாவது GJ 9827d கிரகத்தில் water vapor கண்டுபிடிக்கப்பட்டிருக்கல, இதன் மூலமா ஸ்மால் எக்ஸோ பிளானட்ஸையும் நம்ம ஆய்வுக்கு பெரிய அளவுக்கு உட்படுத்தணும். எக்ஸோ பிளானட்ஸ்னால் நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்க கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் எக்ஸோ பிளானட்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய மோர் water ரிச் planets இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிரகங்கள்லையும் ஒவ்வொரு விஷயம் அதிகப்படியாக இருக்கும். அந்த வகையில் தண்ணீர் மட்டுமே நிரம்பின கிரகம், தங்கம் மட்டுமே நிரம்பின கிரகம், வைரங்கள் ஃபுல்லாக நிரம்பி இருக்கிற கிரகம். இப்படி நான் சொல்லி நீங்கள் கேட்குறப்ப எப்படி இருக்கு, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இது போல நீர் மட்டுமே நிரம்பிய கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்றத ஆய்வாளர்களோட இப்போதைய அசம்ஷனாக இருக்கு. இந்த கண்டுபிடிப்பை பற்றி சொல்லிட்டோம். கண்டுபிடிச்சவங்க அப்புறம் அந்த கண்டுபிடிச்சவங்களுக்கு உதவிகரமாக இருந்த உபகரணம், அதை பற்றி பேசி ஆகணும்ல. ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, தலைவன் தான் இந்த வாட்டி உதவி பண்ணியிருக்காரு. Hubble space telescope. இந்த டெலஸ்கோப்பை பேஸ் பண்ணி தான் ஆய்வாளர்கள் தீவிரமாக ஆய்வு பண்ணி இப்போ இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டீமில் ரெண்டு மிக முக்கியமான ஆய்வாளர்கள் இருக்காங்க. அவங்க பேர் இங்கே வெளிக்கொணர்றேன். ஒருத்தவங்க லாரா, இன்னொருத்தர் தாமஸ். இவங்க ரெண்டு பேருமே இந்த ஜெர்மனியோட MPIA கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது Max Planck Institute for Astronomy. இதை சேர்ந்த இந்த ரெண்டு பேரும் தான் இந்த டெலஸ்கோப் மூலமா இப்போ ஏற்பட்ட கண்டுபிடிப்பை நிகழ்த்திருக்காங்க. இந்த ரெண்டு ஆய்வாளர்களும் இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மனித குல வரலாற்று சாதனை. GJ 9827dல நீர் இருக்கிறது இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா அந்த நீர் மட்டும்தான் அங்கே இருக்கும் அப்படி நம்ம பொருள் எடுத்துக்கூடாது. உதாரணத்துக்கு ஹைட்ரஜன் டாமினன்சி கூட அந்த கிரகத்துல இருக்கலாம், யாரு கண்டா. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் பூமியில அரிதா இருக்கிற விஷயங்கள் அங்கே நிறைஞ்சிருக்கலாம், இது யாரு கண்டா. ஸோ நாங்கள் தொடர்ந்து ஆய்வில் ஈடுபட்டு இருக்கோம். கூடிய விரைவிலேயே மேலதிக தகவல்களை உலகத்துக்கு கொண்டு வந்து முன்வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பு சார்ந்து NASA இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூமியை விட 2 மடங்கு பெருசாங்க அந்த GJ 9827d சொன்னல அந்த கிரகம். இதோட வெப்பநிலை இருக்குல்ல, அந்த புதிய கிரகத்தோட வெப்பநிலை இது வீனஸ் கிரகம் இருக்கு பாருங்க, இதுக்கு சிமிலரா இருக்குன்றாங்க. It means கிட்டத்தட்ட 400 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போலான்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கும்? ஸோ அட்மாஸ்பியர் வரைக்கும் அந்த வேப்பராக இருக்குது அப்படின்னா எப்படி வேப்பராக இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மினி நெப்டியூன் அப்படின்னு கூட நாம் இந்த கிரகத்தை அழைக்கலாம்னு சொல்றாங்க, அதோட ஷேப்பை பேஸ் பண்ணி. ஸோ இந்த புதிய கிரகத்துல உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பா இருக்கும்னு தான் நம்புறோம். அங்க நீருக்கு அடுத்தபடியா உறை பனிக்கட்டிகள் கூட அதிகமா இருக்கலாம் போல இருக்குன்றாங்க. ஏன்னா நம்ம வேப்பர் தடம் இருக்கு அப்படின்னா வெறும் நீர் மட்டும் ஆவியா இருக்குன்னு சொல்ல முடியாது, பனிக்கட்டிகள் இருந்து அது உருகி கூட ஆவியா இருக்கலாம். ஸோ அதனால NASA விஞ்ஞானிகள் இந்த ஒரு கூற்றை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே இது போல சில கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு சின்ன சின்ன கிரகங்கள் சார்ந்து. ஆனா கண்டுபிடிக்கப்பட்டதுலேயே பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க கிரகம்னா இப்போதைய இந்த கிரகம் தான் சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப பார்க்க போறது மிக முக்கியமான ஒரு தொகுப்பு மக்களே. இந்த ஹபிள் டெலஸ்கோப்னு மூச்சுக்கு முன்னோரு தடவை சொல்றோம் பாத்தீங்களா. ஆக்சுவலாக மனிதனோட கண்டுபிடிப்புகள்லேயே, இந்த விண்வெளி சார்ந்த கண்டுபிடிப்புகள்லேயே ரொம்ப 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 பெரிய கண்டுபிடிப்பா நான் இந்த ஹபிளை சொல்லுவாங்க.
ஏன்னா நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு மிஷின் நல்லா ஆக்டிவாக போகிறது வேறு, 5 வருஷம் 10 வருஷம் ஓகே வேறு. அந்த ஹபிள் டெலஸ்கோப் இருக்கு இப்போ வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்குங்க. இதுக்கப்புறம் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்னு ஒன்று வந்துருச்சு. ஆனாலும் ஹபிள் இன்னும் செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஹபிளை பற்றி இப்போ நீங்கள் பல விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
முதல்ல இந்த டெலஸ்கோப் தொலைநோக்கி அப்படின்னா என்ன, அதை பற்றி சொல்லிட்டுறேனே. இந்த பேர்லேயே அர்த்தம் இருக்கு பாருங்க. தொலைவில் இருக்கிறத நோக்கிறோம் பார்த்தீங்களா, இவ்வளோதான். தூரமாக இருக்கிற ஒரு பொருளையோ இல்லை உயிருள்ள ஒரு மனுஷனையோ கிட்டக்க காமிக்கும். இதுக்காக தான் தொலைநோக்கிய டெலஸ்கோப்பை நம்ம பயன்படுத்துவோம். இதை நம்ம பொதுவாக பூமியில் வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். இங்கே வச்சு நாம் இந்த வேற்று கிரகங்கள் சம்மந்தமான ஆய்வுகளை முன்னெடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா இந்த குறிப்பிட்ட அரிய நிகழ்வுகள் இருக்குல்ல, வானியல் நிகழ்வுகள், இது சார்ந்த ஆய்வாக இருக்கட்டும், நம்ம பூமியிலேருந்து வச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் எந்த அளவு தொலைவுக்கு நம்ம போய்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். ஸோ அதுக்கேற்ற டெலஸ்கோப்பும் தேவைப்படும், அதுக்கான திறன்களையும் நாம் மேம்படுத்திக்கிட்டே போயிட்டுருக்கணும். இது முக்கியமான ஒரு விஷயம். நாம் பல வருஷங்களாக டெலஸ்கோப்பை பூமி மேலே வச்சு தான் ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் அறிவியலாளர்கள் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, விண்வெளிக்கே டெலஸ்கோப்பை அனுப்பிச்சு விட்டாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து ஆய்வு மேற்கொள்ளும் போது நம்மளோட பார்வை இருக்குது பார்த்தீங்களா, இதை வளிமண்டலம் மறைக்க நேரிடும். ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாம் எதை பார்க்குறோம், எந்த ஆப்ஜெக்டை கரெக்டாக நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணுன்ற விஷயத்தில் குழம்பிடுவோம். இந்த குழப்பம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாம் விண்வெளிக்கு இந்த தொலைநோக்கி அனுப்பிச்சு விட்டுடலாம், அப்போ தான் நம்மளால் கிளியர் கட்டாக எல்லாத்தையும் பார்த்து அசஸ் பண்ண முடியும்னு விஞ்ஞானிகள் முடிவு பண்ணாங்க. இது சம்மந்தமான ஆய்வில் வெற்றி அடைஞ்சு லான்ச்சும் பண்ணாங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஸ்பேஸ் டெலஸ்கோப் அப்படின்றது எதுக்காக கொண்டு வரப்படுச்சுன்னு சொல்லிட்டு. 1990வது வருஷம் nasa வால் இந்த ஹபிள் டெலஸ்கோப் விண்ணில் செலுத்தப்படுச்சுங்க. ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கங்களேன், கிட்டத்தட்ட 32 வருஷங்கள் ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்குது இந்த ஹபிள் டெலஸ்கோப். இவ்வளோ வருஷம் உழைக்குதுன்னா கண்டிப்பாக சைனா ப்ராடக்டாக இருக்க வாய்ப்பே இல்லை, nasa வோட ப்ராடக்ட் தான். இந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி நம்மளால் 1340 கோடி ஒளி ஆண்டுகள் தூரம் வரைக்கும் பார்க்க முடியுமாங்க. இந்த ஹபிள் டெலஸ்கோப் மூலமாக இப்போ வரைக்கும் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் கூகுளில் போயிட்டு இந்த ஸ்பேஸ் சம்மந்தமாக, கேலக்சி சம்மந்தமாக ஏதாவது ஒரு புகைப்படம் வேணும்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா, ஒன்று அது ஹபிள் எடுத்த புகைப்படமாக வந்து நிற்கும், அந்த ரிசல்ட் காட்டும். அப்படி இல்லைன்னா ஹபிள் எடுத்த புகைப்படத்தை மாடலாக வச்சுக்கிட்டு யாராவது கிரியேட் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு ஷோ பண்ணும். புரியுதா? ஸ்பேஸ் அப்படின்ட்டாலே ஹபிள் டெலஸ்கோப் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸ்பேஸ் சம்மந்தமான ஆய்வை ஒருத்தவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயமாக ஹபிள் டெலஸ்கோப்பை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு அர்த்தம். என்னப்பா ஓவர் பில்டப்பாக இருக்கு, ஹபிள் டெலஸ்கோப் அப்படி என்ன சாதனை பண்ணிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ வருஷமாக அந்த டெலஸ்கோப் உழைச்சிட்டு இருக்கிறதே பெரிய சாதனை தான். சரி, ஓகே, பொதுவான சாதனைகளை பட்டியலிடுறேன். இந்த பிரபஞ்சத்தோட வயசு 1380 கோடி ஆண்டுகள் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புறதுக்கு, இது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு அடிப்படை காரணமாக அமைஞ்சது இந்த ஹபிள் டெலஸ்கோப் தான். அடுத்தபடியா இந்த ப்ளூட்டோன்ற கிரகத்தை சுத்தி 2 நிலாக்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற கூற்று முதல்ல முன்வைக்கப்பட்டுச்சுல, அந்த கூற்றை உறுதிப்படுத்தினது. ஆமாங்க, ப்ளூட்டோவை சுற்றி 2 நிலாக்கள் வலம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த கூற்றை உறுதிப்படுத்தினது இந்த டெலஸ்கோப் தான். மூணாவது அச்சீவ்மெண்ட்டு மேசிவான அச்சீவ்மெண்ட்டு. நிறைய விஞ்ஞானிகள் அந்த காலகட்டம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது போல் அண்டம் அப்படின்றது விரிவடையும், இந்த ஒளி லைட் அப்படின்ற பேஸில் இதோட விரிவடையும் தன்மை இருக்குன்னு பல ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முன்பொரு காலத்தில் இந்த பூமின்றது உருண்டையானது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது கல் எடுத்துல அடிச்சாங்கல்ல, அதுக்கப்புறமா அவர் சொன்னதா உண்மைன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட விஞ்ஞானிகளோட இந்த ஒரு கூற்றையும் ஆரம்பத்தில் அப்படிதான் பார்த்தாங்க. என்னது அண்டம் விரிவடையுமா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மை அப்படின்ற விஷயத்த இந்த ஹபிள் டெலஸ்கோப்பை வச்சு தான் விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினாங்க, அண்டம் விரிவடையும்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரபஞ்சம் விரிவடைஞ்சு தான் நாம இப்போ இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டமும் விரிவடைன்ற விஷயத்த இதை வச்சு உறுதிப்படுத்தினாங்க. இதுக்கெல்லாம் மேலே ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறதுக்கே நாக்கு தள்ளும். கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை ஒவ்வொரு விஞ்ஞானியும் எழுதி சமர்ப்பிக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்த ஒரு சாதனமே இந்த ஹபிள் டெலஸ்கோப் தான். இந்த டெலஸ்கோப் இல்லைன்னா இந்த 18,000க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை ஒன்று கூட கிரெடிபிளானதாக இருக்கவே இருக்காது. ஹபிள் இருக்கும் போது எதுக்காக ஜேம்ஸ் வெப் அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசுல வருதுல, அதுக்கான பதிலை இப்போ பார்க்கலாம். இந்த ஹபிளில் பொருத்தப்பட்டிருக்க கண்ணாடிகள் பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷ கண்கள் எந்த அளவு ஒளியை பார்த்து அதை ஸ்டோர் பண்ணி இந்த ஆப்ஜெக்டை அதுன்னு சொல்லி தெரிஞ்சிக்க முடியுமோ இந்த அளவு திறன் மட்டும்தான் ஹபிளுக்கு இருக்கு. ஆனால் அதை வச்சு 30 வருஷத்துக்கு மேலே நம்ம ஓட்டிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. இதுவே ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அகச்சிவப்பு கதிர்கள்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி இது சம்மந்தமான ரிசல்ட்டை கொடுக்க முடியும்.
செம சுவாரஸ்யமாக இருந்துச்சு இல்லைங்க. ஒரு பக்கம் ஜேம்ஸ் நிறைய கண்டுபிடிப்புகளை முன் வச்சுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் ஹபுளும் எனக்கு வயசாயிடுச்சு தான், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நானும் புது புது கண்டுபிடிப்புகளை முன் வைப்பேன்னு முன் வச்சுக்கிட்டே இருக்கு. இந்த தொலைநோக்கிகள் நம்மளுக்கு கொடுக்குற ஒவ்வொரு தகவலுமே வரப்பிரசாதம். இதுக்கு அடுத்து வர்ற சந்ததிகள் எல்லாமே விண்வெளி சார்ந்த பல விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த ரெண்டு படைப்புகளும் தான் ஆகச்சிறந்த வகையில் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. புதிய புதிய கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுட்டு இருக்குல்ல, அதில் இருந்து புதிய புதிய விஷயங்களும் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம பூமியில எதெல்லாம் ரொம்ப ரேராக பார்க்குறோமோ, எதெல்லாம் ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கோமோ, அதெல்லாம் சர்வ சாதாரணமாக நம்ம பூமியில மண்ணு கிடக்கிற மாதிரி அந்த கிரகங்களில் குவிஞ்சு கிடக்கும். சும்மா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பூமியில மண் இருக்க மாதிரி ஒரு கிரகத்துல முழுக்க முழுக்க கீழே தங்க துகள்களாக இருந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பார்க்க முடியுதா? இப்போ நான் சொல்றது வேணா கற்பனை கெட்டாத விஷயமா இருக்கலாம், பட் இதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுதாங்க விண்வெளி அறிவியல் அப்படின்றது. நாம நினைச்சு பார்க்க முடியாத பல விஷயங்கள் புதஞ்சிருக்கும். பார்க்கலாம் எதிர்காலத்துல இன்னும் எவ்வளவு புதிய புதிய தகவல்கள், ஆச்சரியமூட்டும் தகவல்கள் கிரகங்கள் சார்ந்து வெளியே வருதுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த water vapor ஃபைண்டிங்ஸ் இப்போ முன்வைக்கப்பட்டிருக்குல்ல, இதை சார்ந்து உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இப்பேற்பட்ட அளப்பரிய சாதனையை புரிஞ்சிருக்க nasa வுக்கு நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம்.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.